இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து கைக்கரை மாடுங்க சன மாடுங்க ரெண்டுமே தான் வந்து பார்க்க போறோம். ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் காரிமங்கலம் சந்தை. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். இந்த சனியாண்ணா எத்தனை மாசம்ண்ணா? ஒன்பது மாசம் ஆயிடுச்சா? நான் எத்தனை ஈத்துண்ணா? மூணாவது ஈத்து தானே. ஸோ மூணாவது ஈத்து சனா மாடு. எத்தனை மாசம் இருக்கு சனா?
ஒன்பது
ஒன்பது ஆயிடுச்சா? என்ன விலைண்ணா?
தொண்ணூறு ரூபா.
தொண்ணூறு. ஸோ ஒன்பது மாசம் சனா, மூணு மாசம் மூணாவது ஈத்து இது. ஸோ தொண்ணூறாயிரம் கண்ணு போடுற ஸ்டேஜ். மூணாவது ஈத்து மாடு. இந்த மாடு வந்து நல்லா இருக்கு உடம்பு. இது வந்து சன மாடு ஒன்பது மாசம் வந்து ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா வந்து மடி வச்சிருக்கு. என்ன பல்லாம் இது? என்ன பல்லா அது? இது இது ஆறு பல்லா. எத்தனை ஈத்து? ரெண்டாவது ஈத்து தானா? சரி சரி. இப்ப எத்தனை மாசம் இருக்கு சனா? இன்னும் இருபது நாள்ல போட்டுருமா? என்ன விலை நான் சொல்றேன் இதை?
அறுபத்தஞ்சு ரூபா சொல்லு.
அறுபத்தஞ்சு. எந்த ஊருதுன்னா?
நூற்றம்பது.
ஈச்சம்பாடி. ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா சென்னா மாடு. அறுபத்தி அஞ்சு ரேட்டு. இது என்ன சனியானா? ரெண்டுமே வா. ஸோ இது வந்து சென மாடுங்க ரெண்டுமே. எல்லாம் எத்தனை ஈத்துங்க இதுங்க? ரெண்டாவது மூணாவது தானா? அது தலசமானா? எல்லாம் எந்த ஊருதுண்ணா? அது ஈச்சம்பாடி. எல்லாம் உங்களதே வேணா இது? ஆ, ஏழு மாடு கொண்டு வந்தீங்க. இப்போ எதுவுமே சேல்ஸ் ஆகலையாண்ணா? அஞ்சாயிடுச்சா? ஆஹா, சரி சரி சரி. இப்போ இது என்ன விலைண்ணா வருதுங்க? இது ரெண்டும் ஒவ்வொன்றா ஒன்று முப்பத்தி அஞ்சு ரெண்டும். ஸோ ஒன்று முப்பத்தி அஞ்சு ரெண்டுமே சென மாடு ஜோடி ஒன்று முப்பத்தி அஞ்சு. மடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து வச்சிருக்கு.
இது எச்சப்ப என்னண்ணா பல்லு? ரெண்டு பல்லு தானா? இப்ப எத்தனை மாசம் ஆயிருக்கு சனை இது? இருபது நாள் தான் ஆகும். ஸோ முதல் ஈத்து ரெண்டு பல்லு, ஒரு இருபது நாளைக்குள்ள வந்து கண்ணை வந்து போட்டுன்றாங்க. ஆ நல்லா இருக்கு மாடு. வந்து பெரிய மாடாவே இருக்கு, ரெண்டு பல்லு தான். ஸோ என்ன விலைன்னு தெரியல, வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க அந்த மாடு. நம்ம வந்து அதனால வந்து கேட்க முடியல. ரொம்ப மடி வச்சிருக்கு, பாலா என்னன்னு தெரியல. என்ன பால் மாடனா? பாலா சனியா? எத்தனை மாசம் ஆகுது?
பண்ணலாம்.
கண்ணு போற நாள் தானா? எத்தனை ஈத்துனா? எத்தனை ஈத்து இது?
இது மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு தானா? ஸோ மூணாவது கண்ணு எல்லாம் வந்து சனை கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜ். என்ன விலைண்ணா இது? அறுபத்தி அஞ்சு.
சொல்கிற விலையே எவ்வளோ?
அவ்வளோ அறுபத்தஞ்சு சொல்றீங்க, பேசினா கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ விலை வந்து அறுபத்தி அஞ்சு வந்து சொல்றாங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினா நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். இன்னொரு பத்து இருபது நாளில் வந்து கண்ணுக்குட்டி போட்டுரும். ஸோ எப்படியே வந்து ஒரு ஐம்பது பக்கத்துல நீங்கள் வந்து தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். சரி ஓகே, நம்ம வந்து அப்படியே வந்து கைக்கார மாடுங்க வந்து பார்ப்போம். ஏன்னா வந்து சன மாடே வந்து நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு வந்து ரேட் அதிகம் தான். கைக்கார மாடுங்க வந்து பார்ப்போம். ரொம்ப சரியான மாடு, ஆனால் சனையா பாலான்னு தெரியல. அதில் வந்து பால் கறக்கக்கூடிய மாடு. என்ன சனையா பாலானா? அதை சனை எத்தனை மாசம் ஆயிருக்கு?
என்னண்ணா? அவ்வளோதானே, இன்னும் ரெண்டு ஒரு நாள் ஏண்டுரும்.
எல்லாம் எத்தனை ஈத்துனா? மூணாவது ஈத்து தானா? எந்த ஊர் தானா மாடு?
கம்பைனல்.
கம்பைநல்லூர். எல்லாம் எவ்வளோ இருக்கு பால் போன கண்ணுக்கெல்லாம்?
போன கண்ணு இருபத்தி ரெண்டு வந்துச்சம்மாண்ணா.
ரெண்டு ரெண்டு நேரம் சேர்த்து இருபத்தி ரெண்டு. எல்லாம் வந்து சரியாக தான் இருக்கு மாடு. போன கண்ணுக்கு வந்து ரெண்டு நேரம் சேர்த்து இந்த இருபத்தி ரெண்டு லிட்டர் பால். ஸோ மூணாவது ஈத்து கண்ணு போகிற ஸ்டேஜ். இது இப்போ என்ன விலை நான் சொல்றீங்க?
ஒரு லட்ச ரூபா சொல்லுங்கண்ணா.
ஒன்று. இப்படியும் இருபதுக்கு மேலே தான் பால், ரெண்டு நேரம் சேர்த்து. ஸோ இருபது லிட்டரு பால் தாராளமாக வந்து ரெண்டு நேரம் வந்து கறக்குன்றாங்க. ஒன்று ஒரு லட்ச ரூபா. ஆனால் சரியாக தான் மாடு மாடு வந்து இருக்கு. மூணாவது ஈத்து.
எவ்வளோண்ணா இருக்கு பால்?
பால் பத்து லிட்டர் இருக்குதுண்ணா.
ரெண்டு நேரம் சேர்த்தி பத்தா? எத்தனை ஈத்துனா?
இது ஃபஸ்ட்டு.
இதுதான் ஃபர்ஸ்டா?
ஆமாம், காலக்கண்ணு.
என்ன காலக்கண்ணா பொட்டக்கண்ணா? காலக்கண்ணா தான். என்ன விலை நான் சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சு சொன்னா.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க. பேசுனா வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். சொந்த மாடா இல்லை வியாபாரிங்களாண்ணா?
இல்லை, இது வியாபாரி.
வியாபாரிங்க தானா? சரி சரி. ஸோ கைக்கார மாடம் நாற்பத்தஞ்சு சொல்கிறாங்க. நேரில் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ நல்லா இருக்கு. முதலீத்து தான் வந்து மாடு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மாடாக இருக்குது. ஸோ ரெண்டு நேரம் சேர்த்து வந்து பத்து லிட்டர் பால். ஸோ இவரோட ஃபோன் நம்பரை வந்து கேட்டு சொல்கிறேன். ஸோ கைக்கார மாடு இந்த மாதிரி வந்து வாங்குறதுன்னா கால் பண்ணி விசாரிச்சு வந்து வாங்கிட்டு போங்கன்னா வாங்கிட்டு போங்க. நேரில் வந்து ஃபஸ்ட்டு வாங்க. ஸோ நம்ம வந்து ஃபோனில் வந்து பேசுகிறோன்னா ஸோ அவங்க வந்து ஒரு ரேட் சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம் கண்டிப்பாக. நான் உங்களோட ஃபோன் நம்பர்னா தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ஏழு.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ஏழு.
இப்போ இந்த கைக்கார மாடு மட்டும் தான் வாங்குறீங்களாண்ணா?
இல்லை, இது கண்ணு மாடு.
கண்ணு மாடு இல்லை, கைக்கார மாடுங்க அந்த மாதிரி சன மாடுங்களாம் வாங்குவீங்களா?
எல்லா மாடு.
எல்லா மாடும் வாங்குவீங்க. சரி சரி. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நான் ஊத்தங்க.
ஊத்தங்கரை. சரி சரி. உங்கள் பேர்னா? சக்தி. சரி சரி. ஸோ இந்த மாதிரி வந்து கைக்கார மாடு சன மாடு வந்து எல்லாமே வந்து வாங்குறேன்னு சொல்கிறாங்க. ஊத்தங்கரை. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு வந்து விசாரிச்சு பாருங்க. கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் வந்து நல்ல மாடை வந்து வாங்கி தருவாங்க சொன்னாலையும். வந்து சரியான மாடாக இருக்குது, பெரிய மாடு. நான் வந்து நல்லா வந்து பால் கறக்கும். ஆனால் வந்து வயசாகிட்டு இருக்கு மாட்டுக்கு. வாங்கிட்டு போனால் இன்னொரு ஈத்துக்கு வந்து தாங்க நினைக்கிறேன், அவ்வளோதான். இந்த மாட்டு கண்ணனா? இந்த மாட்டு கண்ணா? இந்த மாட்டு கண்ணா அது
பாரு, அது
எவ்வளோ இருக்கு பால் இது?
பதினஞ்சு லிட்டர் கிடக்குது.
ரெண்டு இப்போ ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரத்துக்குண்ணா? ரெண்டு நேரம் சேர்த்து பதினஞ்சு.
பதினஞ்சு சொல்லுது.
எத்தனை ஈத்துனா இது?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து தான்.
மூணாவது ஈத்து.
ஸோ மூணாவது ஈத்து தான் வந்து பதினஞ்சு லிட்டர் பால் ரெண்டு நேரம் சேர்த்து. இதெல்லாம் காலக்கண்ணா பொட்டை கண்ணாண்ணா?
பொட்டக்கட்டு பொட்டக்கட்டு
பொட்டை கண்ணு தானா? சரி சரி. இப்போ இது என்ன விலை நான் சொல்கிறீங்க?
அறுபத்தஞ்சு சொல்லுது.
அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தஞ்சு.
ரெண்டு நேரம் சேர்த்து பதினஞ்சு இருக்கு.
ஆ, பாஞ்சு இருக்கு.
சரி சரி. ஸோ அறுபத்தஞ்சாயிரம் பொட்டை கண்ணு தான். மூணாவது ஈத்து. நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து பெரிய மாடு.
ஏ வாரி.
கறக்கும் ரெண்டு நேரம் சேர்த்து தாராளமாக வந்து பதினஞ்சு லிட்டர் பால்.
எப்படா போச்சு கண்ணு? நைட்டு போட்டுச்சா? எத்தனை எத்தனை இது? தலசம் தானா? சரி சரி. நான் சீம்பால் கறந்துச்சா என்ன? இன்னும் கறக்கலையா? எந்த ஊருதுண்ணா? சேலத்துல வந்தீங்களா? நான் ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா என்ன? ஒன்று ரெண்டு கொண்டு வந்தீங்களா? இன்னொன்று சேல்ஸ் ஆயிடுச்சா? சரி. ஸோ நைட்டு தான் வந்து கண்ணு வந்து போட்டு இருக்கு. தலசங்கண்ணு நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா. என்ன காலை கண்ணா பொட்டை கண்ணா? பொட்டை கண்ணு தானா? சரி சரி. என்ன விலைண்ணா சொல்றீங்க இதை? ஐம்பத்தி ஏழு. சரிண்ணா. ஸோ ஐம்பத்தி ஏழாயிரம் பொட்டை கண்ணு தான். நைட்டு தான் வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டுருக்கு. இன்னும் வந்து சிம்பிள் எதுவுமே வந்து கறக்கல. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. தாராளமாக வந்து ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து வந்து பன்னெண்டு பதிமூணு வந்து கறக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எவ்வளோ கறக்க? ரெண்டு நேரம் சேர்த்து பால் கறந்தா பதிமூணு வருமா?
ஒரு பதிமூணு லிட்டர் வரணும்.
சரி சரி. ஸோ ஒரு ஃபோன் நம்பர் வந்து வாங்கி கொடுக்குறேன் பாருங்க. ஸோ விசாரிச்சு பார்க்கணும்னா விசாரிச்சு பாருங்க. நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்களா. தலை தான். பல்லுண்ணா நாலு பல்லு போட்டுச்சா? உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணா?
Seven zero one zero one double six zero seven one.
Seven zero one zero one double six zero seven one. சரிண்ணா. இதுலேருந்து இன்னும் ரேட்டு கம்மியாகுமா நேரில் வந்து பேசுனா?
ஒரு ஆயிரம் ஐநூறு கம்மி வரும்.
சரி சரிண்ணா. ஸோ ஸ்க்ரீனில் வந்து நம்பர் வந்து கொடுக்குறேன் பாருங்க. விசாரிச்சு பார்க்குறதுனா விசாரிச்சு பாருங்க. நல்லா இருக்கு மாடு. இது வந்து கைக்கரை மாடு தான். நல்லா இருக்கு, மடி வச்சிருக்கு. எவ்வளோ இருக்கு பால்?
பால் பத்து லிட்டர் வருதுண்ணா.
ரெண்டு அரிசி பத்து.
ஆமாம்,
எத்தனை மாசம் ஆச்சா கண்ணு போட்டு?
ஒரு இருபது நாள் ஆகணும்.
இருபது நாள் அவ்வளோதானா? சரி சரி. இல்லை எத்தனை இது எத்தனை இது?
போனா
மூணாவது ஈத்து தானா? என்ன விலைண்ணா?
நாற்பது ரூபா சொல்லுதுண்ணா.
நாற்பது சொல்றீங்க. பேசுனா கம்மி பண்ணி வாங்கலாம். சரி சரி.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சு கேட்டாங்களா?
ஒரு ஏழு வந்தால் விட்டுடலாம்.
முப்பத்தி ஏழு வந்தால் கொடுத்துருவீங்க. சரி. பத்து லிட்டர் பால் இருக்கு ஆனா.
ஆ
சரி. ஸோ பத்து லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. முப்பத்தி ஏழு ஃபைனல் ரேட். ஸோ நல்லா இருக்கு. பொட்டை கண்ணா காளை கண்ணாண்ணா?
ஒட்டக்கண்ணு.
பொட்டை கண்ணு தான். சரி. ஸோ பொட்டை கண்ணு தான் வந்து போட்டு இருக்கு. ஸோ பத்து லிட்டர் பால் வந்து கறக்கக்கூடிய மாடு முப்பத்தி ஏழாயிரம்.
தினகரம் தேடுறான் எனக்கு.
என்ன சனியாண்ணா?
செனதாம்பா.
எத்தனை மாதம் ஆகுதா?
ஒன்பது மாதம்.
ஒன்பது மாதம் ஆகுது. என்ன பல்லுண்ணா?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. என்ன தலசமா இல்லை?
தலசம் தலசம்.
தலசமா. எந்த ஊருதுண்ணா?
ஊர் வந்து இங்கே கம்மையில் ம் கம்மனூர் பக்கம் சக்குப்பட்டி.
கம்மை என்ன ஆஹா, என்ன வியாபாரிங்களா இல்லை நீங்கள் வளர்க்குறவங்க தானா?
ஆ இல்லை, வளர்க்குறவங்க.
சரி சரி. என்ன விலைண்ணா சொல்கிறீங்க இது?
நான் அறுபத்தஞ்சு சொன்னேன்.
அறுபத்தஞ்சு சொல்கிறீங்க.
அறுபதுன்னா கொடுத்துடலான்னு பார்த்தோம், தெரியல.
ஆ, அறுபது வந்தால் கொடுத்துருவீங்க.
ம்.
சரி சரி. ஸோ சென மாடு தான், நாலு பல்லு முதல் ஈத்து, அறுபது வந்தால் கொண்டு வந்து கொடுத்துறேன்னு வந்து சொல்கிறாங்க. நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா, ஜெர்சி மாடு. இங்கே வந்து மாடு கண்ணோட வந்து கொண்டு வந்திருக்காங்க, ரெண்டு மாடு. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். சென மாடு கைக்கார மாடுங்க. நேரில் வந்து வாங்க, கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி வந்து வாங்கலாம். ஸோ வந்து ஏதோ ஒரு பத்தோ ஒரு அஞ்சோ இந்த மாதிரி வந்து கம்மி பண்ணலாம் நேரில் வந்து பேசினா. ஸோ ஒரு சில பேர் நம்பரை வந்து வாங்கி கொடுத்துருப்பேன். ஸோ வாங்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இந்த வாரம் வந்து கம்மி தான். ஸோ இந்த வாரம் வந்து யாராச்சும் வந்து இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக வந்து கம்மி தான். நினைச்ச மாதிரி வந்து மாடு வந்து கிடையாது இந்த வாரம். நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த நாள் வந்து வாங்க மாட்டாங்க ஒரு சில பேர். ஸோ அதனால வந்து கம்மியாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.
வேலை டோட்டலாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கோம்.